வணக்கம். முதல் கேள்வி, கான்ஸ்டான்டினோபிள் வீழ்ச்சி யாருடைய வெற்றியால் ஏற்பட்டது? கான்ஸ்டான்டினோபிளோட வீழ்ச்சி யாருன்னா துருக்கியர்கள். இந்த துருக்கியர்கள் அந்த இதோட உதுமானியர்கள் இந்த தமிழில் அழைப்பாங்க, ஓட்டமான் எம்பையர் என்று ஆங்கிலத்தில் அழைப்பாங்க. 1453ஆம் ஆண்டு இந்த துருக்கியில இந்த கான்ஸ்டான்டினோபிள் வந்து துருக்கியிடம் வீழ்ச்சி அடைந்தது. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஐரோப்பியர்கள் ஏன் புதிய கடல் வழிகளை தேடத் தொடங்கினர்? இதுக்கான ஆன்சர் வந்து பி, உதுமானியர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட, அதாவது ஓட்டமன் எம்பையர்களால், துருக்கியர்களால் அந்த கான்ஸ்டான்டினோபிள் அந்த மத்திய தரைக்கடல் பகுதி வந்து அவங்க கைக்கு போயிடுச்சு. அதனால உதுமானியர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட வழிகளை தவிர்க்க இவங்க என்ன பண்ணாங்க, புதிய கடல் வழியை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்தில் புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதற்கு முக்கியமான நாடுகள் இரண்டு, ஒன்று ஸ்பெயின், போர்ச்சுகல். இவங்க தான் வந்து தீவிர ஆர்வம் காட்டினாங்க. ஏன்னா மத்திய தரைக்கடல்ல இருந்து வியாபாரம் செய்யும் இத்தாலி மிக அதிகமான இந்த வாசனை பொருட்களின் மீது வரியை விதித்ததுனால அவங்க வந்து முழு லாபத்தையும் அவங்களே அடைய வேண்டும் என்பதற்காக ஸ்பெயினும் போர்ச்சுகலும் புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. ஏன்னா அரேபியரிடமிருந்து இத்தாலிக்கு வரும், இத்தாலியிலிருந்து தான் வந்து மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு எல்லாமே வந்து இந்த வாசனை பொருட்கள் வந்து செல்லும். அதன் காரணமாக. மூன்றாவது கேள்வி, ஆசியாவின் பொருட்கள் முதலில் யாரிடம் வந்தன? ஆசியாவிலிருந்து அந்த வாசனை பொருட்கள் இந்தியா போன்ற கீழே நாடுகளிடமிருந்து, அதாவது கிழக்கத்திய நாடுகளிடமிருந்து அரேபியர்கள் மூலமாக எங்க போகும்? ஐரோப்பா கண்டத்துல இத்தாலியர்களிடம் தான் வந்து போகும் முதல்ல. அப்புறம் இத்தாலியர்களிடம் போனதுக்கு அப்புறம் தான் மற்ற ஐரோப்பியா நாடு அனைத்திற்குமே வந்து இந்த நறுமண பொருட்கள் எல்லாமே செல்லும். அதனால ஸ்பெயினும் போர்ச்சுகலும் என்ன நினைச்சாங்கன்னா, நாமளே நேரடியாக வாணிபம் செய்ய வேண்டும், அதற்கான புதிய கடல் வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நான்காவது கேள்வி, ஐரோப்பியர்கள் அதிக லாபம் பெறுவதற்காக எந்த நாடுகளுடன் நேரடியாக வர்த்தகம் செய்ய விரும்பினர்? ஆசிய நாடுகள், அதாவது நறுமண தீவுகள் என்று அழைக்கப்படும் இந்தோனேஷியா, சைனா, இந்தியா போன்ற நாடுகளுடன் நேரடியாக வர்த்தகம் செய்ய விரும்புகிறாங்க ஐரோப்பாவின் மேற்கு பகுதி நாட்டினர்.
ஐந்தாவது கேள்வி, எந்த காரணம் புதிய கடல் வழி தேடலை அதிகரிக்க செய்தது? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பொருளாதார காரணம். ஏன்னா அரேபியர்களிடமிருந்து வந்த அந்த பொருட்கள் எல்லாமே இத்தாலியில வந்து குவியுது, வாசனை பொருட்கள். இத்தாலி நாடு நிர்ணயித்தது தான் வந்து விலை. அப்போதான் வந்து அங்கே வந்து மிகப்பெரிய வணிகர்கள்லாம் வந்து தோன்றாங்க. வணிக குடும்பம், இத்தாலியை கட்டுப்படுத்தும் குடும்பம், மெடிசி குடும்பம். மிலானில் வந்து அதான் பிளாரன்ஸ் நகரத்தில் மெடிசி குடும்பம், மிலானில் வந்து ஸ்பார்போசா குடும்பம், இவங்கெல்லாம் வந்து பெரிய பணக்கார குடும்பம். எப்படி ஆனாங்கன்னா இந்த வர்த்தகத்தின் மூலமாக தான் மாறினார்கள். ஆறாவது கேள்வி, புதிய கடல்வழி தேடலில் அதிகம் ஈடுபட்ட ஐரோப்பிய நாடுகள் எது? எந்த நாடுகள் ஈடுபட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின். இந்த போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் இந்த நாட்டினர் தான் வந்து புதிய கடல் வழியை தேடுறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. ஏழாவது, ஐரோப்பியர்கள் எந்த பொருட்களை வாங்குவதற்காக கடல் வழியை தேடினர்? முக்கியமாக என்ன, நறுமண பொருட்கள், வாசனை பொருட்கள் மற்றும் அவர்களுடைய உணவுப் பொருட்களை பதப்படுத்தும் தொழில்நுட்பத்திற்காக இந்த நறுமண பொருட்களை ரொம்ப தேடினாங்க. அதில் இத்தாலி வந்து ஒரு முற்றுரிமையான வாணிகத்தை பண்ணியது. அவங்க எங்கே வாங்குறாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு இந்த கீழே நாடுகளுக்கு புதிய வழியை கண்டுபிடிப்பதில் யார்? போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் நாட்டினர் ஈடுபடுறாங்க. அதில் வெற்றியும் பெறுறாங்க. போர்ச்சுகல் வெற்றி பெறுகிறது. அடுத்து எட்டாவது கேள்வி, இந்தியாவுடனான கடல் வாணிபத்தை யார் கட்டுப்படுத்தினார்? யாருன்னா அரேபியர்கள் தான் வந்து கட்டுப்படுத்தினார். இந்தியாவோட டைரக்டா வாணிபம் செய்தவர்கள் வந்து அரேபியர்கள். ஒன்பதாவது கேள்வி, சிலுவை போர்களின் போது யார் பெரிய அளவில் பொருட்களை எடுத்து வந்தனர்? யாருன்னு பார்த்தீங்கன்னா போர் வீரர்கள். அந்த போர் வீரர்கள் வந்து பெரும்பாலான இந்த வாசனை பொருட்களை எல்லாம் வந்து கொண்டுட்டு வராங்க. பத்தாவது கேள்வி, ஐரோப்பியர்களுக்காக ஐரோப்பா கண்டம் முழுவதும் சப்ளை செய்வதற்காக ஆசியாவிலிருந்து நறுமணப் பொருட்களை வாங்கியவர்கள் யார்? யாருன்னா இத்தாலியர்கள். இந்தியா இருக்குது, அரேபியர்கள் வந்து இந்தியாவிலிருந்து பொருட்களை வாங்கி இத்தாலிக்கு கொண்டுட்டு போயிட்டு அந்த சந்தையில இது பண்ணுவாங்க. அந்த இத்தாலி சந்தையில இருந்து தான் வந்து ஐரோப்பாவில் உள்ள Spain, Portugal, England, France, Germany இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து நறுமணப் பொருட்கள் செல்லும். அப்போ மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் வந்து இந்த வாணிபம் செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியர்கள். 11வது கேள்வி, ஐரோப்பிய நாடுகள் கடல் வழி தேடுவதற்கான முக்கிய நோக்கம் என்ன? என்ன முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பூமிகளை அடைய, வர்த்தகம் அதிகரிக்க. இந்த வர்த்தகம் அதிகரிப்பதற்காக தான் வந்து நேரடியாக வாணிபம் செய்வதற்காக தான் வந்து புதிய கடல் வழியை தேடி இது பண்றாங்க. ஸ்பெயின் நாட்டினர் வந்து மேற்கு கடற்கரை பகுதியாக போனனால கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்கா அந்த தீவு பகுதிகளில் வந்து புதிய நாட்டை கண்டுபிடிக்கிறார். இதனால் புதிய நாடும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு. அதே நேரத்தில் பார்த்தோலோமியா டயலிஸ் வந்து இந்தியாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் வந்து தென்னாப்பிரிக்கா தென்கோடி முனையம் வரைக்கும் அடைகிறாரு. அதற்கப்புறம் அதை நிறைவு செய்து இந்தியாவுக்கு வந்தடைந்தவர் வாஸ்கோடகாமா, போர்ச்சுகல் நாட்டவர். 12வது, கிழக்கத்திய நாடுகளிலிருந்து பொருட்களை வாங்க ஐரோப்பியர்கள் எந்த வழியை பயன்படுத்தினார்கள்? ஆரம்ப காலகட்டத்தில் எந்த வழியை பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா நில வழியை தான் வந்து பயன்படுத்தினாங்க. கான்ஸ்டான்டினோபிள் வழியாக வரும், அதுல இருந்து அவங்க பிரிச்சுப்பாங்க, இத்தாலிக்கு வந்து பொருளை பிரிச்சுப்பாங்க. 13வது கேள்வி, எந்த நாட்டினர் புதிய கடல் வழி தேடலுக்கு முதல் முதலில் முன் வந்தனர்? யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் நாட்டினரும் வருவாங்க. இங்கிலாந்து, பிரான்ஸு, நெதர்லாந்து இவங்கெல்லாம் வந்து இதுக்கு அப்புறம் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. 14வது கேள்வி, ஐரோப்பியர்கள் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அப்பால் புதிய உலகம் இருப்பதை எப்போது அறிந்தனர்? எப்போன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோபிள் வீழ்ச்சிக்கு பிறகு. இந்த கான்ஸ்டான்டினோபிள் வீழ்ச்சிக்கு பிறகு. இந்த கான்ஸ்டான்டினோபிள் 1453ஆம் ஆண்டு வீழ்ச்சி அடைந்தது. இதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, 1492ஆம் ஆண்டு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஸ்பெயின்ல இருந்து கிளம்பி என்ன பண்ணுறாரு, வழி தவறி போய் ஒரு புதிய கண்டம் அமெரிக்கா அந்த கண்டங்களை வந்து கண்டுபிடிக்கிறாரு. 15வது கேள்வி, புதிய கடல் வழிகளை தேடுவதில் ஐரோப்பியர்களுக்கு உந்து சக்தி வழங்கியது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார லாபம். பொருளாதார லாபத்தின் காரணமாக தான் வந்து ஐரோப்பியர்களுக்கு வந்து ஒரு புதிய கடல் வழியை தேடுவதில் ஒரு உந்து சக்தியாக விளங்கியது.